சம்புகன் கதை உங்களுக்கு தெரியும், ஏகலவன் கதை உங்களுக்கு தெரியும், பல கதைகள் இருக்கின்றன. ஒருவன் தன்னுடைய ஜாதி தர்மத்தை மீறி நான் படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அல்லது கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அவன் கொளுத்தப்படுவான். ஆனால் அவங்க ஜோதியில் கலந்துட்டாங்கன்னு சொல்கிறான். நம்ம சொல்கிறத கொளுத்திட்டான்னு, அவன் ஜோதியில் கலந்து விட்டான், தெய்வத்துடன் போய்விட்டார்கள். இன்றைக்கும் நந்தனார் கதை தெரியும். இப்படிப்பட்ட வாய்மொழி கதைகள் இன்றைக்கும் உலவி வருகின்றன என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. உன்னுடைய இழுத்த கோட்டை தாண்டி போவாது, இந்த கோட்டை தாண்டக்கூடாது. அதைத்தான் அப்படி ஒவ்வொருத்தரும் தங்களுடைய எல்லைக்குள் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஜாதி மட்டும் நல்ல மேலே ஜாதியாக இருக்கும், யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது. அவர்களுக்குத்தான் படிப்பு குத்தகை. இதைத்தான் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் உடைக்க முற்பட்டார்கள். நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அம்பேத்கர் என்று நான் சொல்லும் பொழுது பெருமையாக பேச வேண்டும். அது ஏதோ ஒரு ஜாதிக்கு ஏற்பட்ட தலைவர் அல்ல. அதையெல்லாம் மீறி இந்தியாவை தீர்க்கதரிசியாக, இந்தியாவில் இருக்கிற மக்களை ஒன்றாக்கக்கூடிய, இன்றைக்கு 140 கோடி மக்கள் இருக்கிறோம் என்றால் இந்த மக்களை சேர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனையை அவர் உருவாக்குகிறார்கள். அந்த அரசமைப்பு சட்டத்தில் இந்த அருணாசிரமத்திற்கு இடமில்லை, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று வரிகள் நம்முடைய அரசமைப்பு சட்டத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நாம் 2000 வருடங்களுக்கு பிறனால் 1950ஆம் வருடம் மட்டுமே, 1950ஆம் வருடம் மட்டுமே நாம் மனிதர்களாக மதிக்கப்பட்டோம். நான் சொல்லக்கூடிய யாவரும் கேளீர் என்று சொன்னால் அந்த யாவரும் கேளீருக்கான ஆதாரம், அதற்கான உரிமை, அதை அடிப்படை உரிமையாக இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறதால் அது டாக்டர் அம்பேத்கர் அவருடைய ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ளும். அந்த நீங்கள்லாம் அரசமைப்பு சட்டம் சட்டம்னாலே வக்கீலுக்கு தான், அப்படி இல்லை, யார் வேணால் படிக்கலாம், தமிழிலும் இருக்கிறது. அரசமைப்பு சட்டத்தில் அப்படி என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று பார்த்தால் 17வது பிரிவிலே தீண்டாமை ஒழிக்கப்படுகிறது. தீண்டாமை ஒழிக்கப்படுகிறது. அதற்கு முன் வரை தீண்டாமை கடைபிடித்தார்கள். தீண்டாமை கடைபிடிக்கப்பட்டது. இங்கே மாத்திரம் எல்லா ஊர்லேயும். 1930ஆம் வருஷம் மகாத்மா காந்தி அவர்கள் அம்பேத்கருடன் ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்துகிறார்கள். அம்பேத்கர் அவர்கள் தனித்தொகுதி கேட்கிறார்கள். காந்தி அவர்கள் தனித்தொகுதி அல்ல, தனித்தொகுதி கொடுக்கிறோம், ஆனால் இரட்டை வாக்கு முறை கொடுக்க முடியாது சொல்கிறார்கள். ஒரு ஒப்பந்தம் ஏற்படுகிறது. காந்தி சாகும் முறை உண்ணாவிரதம் இருக்கிறார். அவர் செத்து விடுவாரோ என்ற முறையில் அம்பேத்கர் அவர்கள் நிர்பந்திக்கப்பட்டு ஏற்றுக்கொள்கிறார்கள். அதற்கு பிறகு காந்தி அவர்கள் அரசியல் விடுதலை மட்டுமல்ல, நான் சமூக விடுதலைக்கும் பாடுபடுவேன், ஹரிஜன மக்கள் சேவை சங்கம் என்ற ஒரு சங்கத்தை ஆரம்பிக்கிறார்கள். அந்த சங்கத்தை பரப்புவதற்கும் அதற்கு நிதி செய்வதற்கும் அவர் எல்லா ஊருக்கும் போறார். தமிழ்நாட்டுக்கும் வருகிறார். 1931ஆம் 32ஆம் வருடம் தமிழ்நாட்டிலே தென் மாவட்டங்களிலிருந்து துவங்கி அப்படியே மேற்கு தொடர்ச்சியாக போய் நீலகிரி மலை மேலே ஏறி கீழே இறங்குகிறார். கீழே இறங்கி மறுபடியும் பழனிக்கு வருகிறார். பழனியிலே மேலே பழனி முருகன் இருக்கிறார்கள். அடிவாரத்திலே கூட்டம் நடக்கிறது. அவருடைய கூட்டக்கெல்லாம் கட்டுக்கடக்காத கூட்டம் வரும். குறிப்பாக பெண்கள் மிகப்பெரிய அளவிலே வருவார்கள். அவர் கேட்ட அந்த நன்கொடையிலே பல பெண்கள் தங்கள் கையிலே இருக்கக்கூடிய தங்கச்சக்கலியையும் வளையலையும் கொடுத்தார்கள். வீட்டை கேட்டாங்களா, கேட்டு கொடுக்காங்களா? ஆனால் காந்தியுடைய அந்த மகிமையில் ஈர்க்கப்பட்ட பெண்கள் காந்திக்கு எடுத்து கொடுத்தார்கள். அப்பொழுது சில பேர் வந்து சொல்கிறார்கள், நீங்கள் பழனி வரைக்கும் வந்துட்டீங்க, முருகனை பார்த்துட்டு போங்க என்கிறார். எந்த கூட்டத்திற்கு சென்றாலும் ஒரு கோயிலுக்கு செல்வதை பற்றி அவர் வருத்தப்பட்டதில்லை, விரும்புகிறார்கள். ஆனால் முதல் கேள்வி, தலித் மக்களை அந்த கோயிலிலே அனுமதிப்பார்களா என்று கேட்டார்கள். அந்த கூப்பிட்ட அந்த பெரிய மனுஷங்க சொன்னாங்க, தலையை தொங்க போட்டு வைத்துக் கொண்டார்கள். காந்தி சொன்னார், அப்படிப்பட்ட முருகன் எனக்கு வேண்டாம் என்று சொல்லிட்டார். தமிழ்நாட்டிலே அவர் பார்க்காத கோயில் ரெண்டு தான். ஒன்று பழனி, இன்னொன்று கந்ததேவி. தேவக்கோட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய கந்ததேவியில் இருக்கக்கூடிய சொர்ணமுத்தீஸ்வரர் கோயில். இதையெல்லாம் முடித்து அவர் தேவக்கோட்டைக்கு போகிறார். தேவக்கோட்டையிலே இருக்கக்கூடிய நாட்டார்களும் தலித் மக்களும் அவர் முன்னால் வருகிறார்கள். அப்பொழுது காந்தி பேசுகிறார், இந்த சொர்ணமுத்தீஸ்வரரில் ஏன் தலித் மக்களை அனுமதிக்க மாட்டீர்கள் என்று. ஒரு நாள் முழுக்க நடக்குது. தேவக்கோட்டையில் ஒரு செட்டியார் வீட்டில் நடக்குது. இவரும் பேசி பார்க்கிறார், இந்து மதத்திலே எப்படி இப்படி போட்டிருக்கிறது, எந்த வேதத்திலே எப்படி சொல்லியிருக்கிறதெல்லாம் கேட்கிறார்கள். அவர்கள் சொல்லிவிட்டார்கள், நம்பிக்கை. இந்த நம்பிக்கைங்கிற வார்த்தை ஒரு மோசமான வார்த்தை. ஏன் மோசமான வார்த்தை என்றால், நம்பிக்கை அடிப்படை எது வேணாலும் செய்யலாம். அப்போ உங்களோட ஒரு நம்பிக்கை, என் நம்பிக்கை எப்படி முடிப்பீங்கன்னா, இது பெரும்பான்மை நம்பிக்கை, இது சிறுபான்மை, அதனால் பெரும்பான்மை வெற்றி பெறும்.